கொழும்பில் ஜனாதிபதி anura kumara dissanayakவின் தலைமையில் யுத்த வெற்றி விழா கொண்டாடப்பட்டிருக்குது. 2019ஆம் ஆண்டு மே மாதம் 18ஆம் திகதி இந்த நாட்டில் நீண்ட காலமாக இழுபட்டு வந்த போர் வந்து நிறைவுற்றது. இந்த நிறைவுற்றதன் வெற்றி கொண்டாட்டம் வந்து ஒவ்வொரு வருடமும் மே மாதம் 19ஆம் திகதி வந்து இந்த இலங்கை அரசாங்கத்தால் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருது. கடந்த காலத்தை நாங்கள் எடுத்து பார்த்தோம்னு சொன்னால், இந்த யுத்தம் நிறைவடைந்ததன் பின்னர் முதலாவது வெற்றி விழா வந்து மஹிந்த ராஜபக்ச அவர்களுடைய தலைமையில் வந்து tamil மக்களின் மனங்களை புண்படுத்தும் வகையில் மிகவும் ஒரு சிறப்பான நிகழ்வாக இலங்கையில் கொண்டாடப்பட்டிருந்தது. இப்படி ஒவ்வொரு வருடமுமே மே மாதம் 19ஆம் தேதி இலங்கையில் இந்த போர் நிறைவேற்ற இந்த வெற்றி விழாவை வந்து இலங்கை அரசாங்கம் வந்து வெகு சிறப்பாக கொண்டாடி வருது. இலங்கையில் 30 வருடங்களுக்கு மேலாக இந்த உள்நாட்டு யுத்தம் வந்து இடம்பெற்றது. இந்த உள்நாட்டு யுத்தம் எதுக்காக இடம்பெற்றது என்று பார்த்தோம்னு சொன்னால், tamil மக்களுக்கும் சிங்கள மக்களுக்கும் இடையிலான இந்த பிரச்சனை தான். இந்த பிரச்சனை வந்து நீண்ட காலமாக தீர்க்கப்படாமல் யுத்தம் வந்து நடைபெற்று கடைசியில் tamil மக்கள் வந்து தோற்று போனவர்களாக இந்த இலங்கை நாட்டில் மாறியிருந்தார்கள். இலங்கை நாட்டில் தமிழர்களுக்கு எதிராக நடத்தப்பட்ட யுத்தத்தில் இந்த இலங்கை இராணுவம் வந்து வெற்றி பெற்றாலும் tamil மக்கள் வந்து இந்த இன அழிப்பு தொடர்பில் வந்து இன்றைக்கும் எல்லா நாடுகளுக்கும் எடுத்து சொல்லுகின்ற வகையில் அவர்களுடைய செயற்பாடு வந்து அமைந்திருக்குது. ஆனால் ஒவ்வொரு வருடமுமே இலங்கை அரசாங்கம் இந்த நாட்டில் tamil மக்களை இரண்டாம் தர பிரஜைகளாக மதித்து அவர்களுடைய யுத்த வெற்றி விழாவை வந்து கொண்டாடி வருகின்றார்கள். இலங்கையில போர் முடிவுற்றதன் பின்னர் இலங்கையில தமிழர்கள் அதிகமாக வாழுகின்ற பல பகுதிகளில் வந்து இந்த யுத்த வெற்றி நினைவு சின்னங்கள் பல நிறுவப்பட்டிருக்குது. இந்த யுத்த வெற்றி சின்னங்கள் பல நிறுவப்பட்டாலும் இதை tamil மக்கள் வந்து எதிர்த்து கொண்டு தான் இருக்கிறார்கள். இந்த tamil மக்களுடைய பிரதேசத்தில் இவ்வாறான நினைவு சின்னங்கள் தேவையில்லை அப்படின்றது tamil மக்களுடைய நிலைப்பாடாக இருந்தாலும் இராணுவத்தினரால் தொடர்ச்சியாக இந்த யுத்த வெற்றி சின்னங்கள் வந்து வடக்கில் வந்து அமைக்கப்பட்டிருக்குது. இந்த யுத்த வெற்றி சின்னங்கள் வந்து தமிழர்களை வெற்றி கொண்டதுன்ற ஓர் எடுத்துக்காட்டாகத்தான் இலங்கை இராணுவத்தினரால் வடக்கின்ற பல பகுதிகளையும் வந்து நிறுவப்பட்டிருக்குது. சமீபத்தில் கனடாவில் இன அழிப்பு தொடர்பான முள்ளிவாய்க்கால் நினைவு சின்னம் வந்து திறந்து வைக்கப்பட்டிருந்தது. இந்த சின்னம் திறந்து வைக்கப்பட்டதன் பின்னர் இலங்கையில் இருக்கிற பல அமைச்சர்கள் மற்றும் முக்கிய அரசியல்வாதிகள் வந்து இந்த நினைவு சின்னத்துக்கு எதிராக கருத்து தெரிவிக்கின்றார்கள். அதாவது இந்த நினைவு சின்னம் வந்து இந்த கனடாவில் அமைக்கப்பட்டது தவறான ஒன்று. இனங்களுக்கிடையில முரண்பாடை ஏற்படுத்தும் விதமாகத்தான் இந்த சின்னம் வந்து அமைக்கப்பட்டிருக்குது. எனவே இதனை உடனடியாக அகற்ற வேண்டும் என்ற மாதிரியான கருத்துக்கள் வந்து பல அரசியல்வாதிகளால் முன்வைக்கப்பட்டிருக்குது. இப்படி கருத்துக்களை முன்வைக்கின்ற அரசியல்வாதிகள் யாரும் வடக்கில் இந்த யுத்தத்தை வெற்றி கொண்டதற்கான நினைவு சின்னங்கள் நிறுவப்பட்டமை தொடர்பில் வந்து எந்த விதமான கருத்துக்களையும் வந்து முன்வைக்கவில்லை என்பதுதான் உண்மை. கனடாவில் நிறுவப்பட்ட இந்த நினைவு சின்னம் இனங்களுக்கிடையில முரண்பாட்டை தோற்றுவிக்குமாக இருந்தால் நிச்சயமாக வடக்கில இந்த போர் வெற்றி சின்னங்களும் வந்து இனங்களுக்கிடையில முரண்பாட்டை தோற்றுவிக்கும் என்பது வந்து இந்த அரசியல்வாதிகளால் புரிந்து கொள்ளப்பட முடியாத ஒன்றாகத்தான் இருக்குது. இப்படி வடக்கில வந்து பல யுத்த வெற்றி சின்னங்கள் வந்து நிறுவப்பட்டமை தொடர்பில் வந்து tamil மக்கள் மிகுந்த கவலையுடையவர்களாகத்தான் இருக்கின்றார்கள். கனடாவில் நிறுவப்பட்ட இந்த முள்ளிவாய்க்கால் இன அழிப்பு நினைவு சின்னம் தொடர்பில் வந்து அரசியல்வாதிகள் வந்து பலர் இந்த சின்னத்துக்கு எதிராக வந்து கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். அதே மாதிரி ஒவ்வொரு வருடமும் நடத்தப்படுகின்ற இந்த யுத்த வெற்றி விழா இந்த வருடமும் வந்து இலங்கையில் anurakumara Dissanayake அவர்களுடைய தலைமையில் வந்து நடத்தப்பட்டிருக்குது. ஒவ்வொரு வருடமும் நடத்தப்படுகின்ற இந்த யுத்த வெற்றி விழா இந்த வருடம் நடத்தப்படாது என்பதுதான் பலருடைய எதிர்பார்ப்பாக இருந்தது. tamil மக்களும் வந்து அதைத்தான் எதிர்பார்த்தார்கள். அதாவது இந்த நாட்டில் கடந்த கால அரசாங்கங்களைப் போல இந்த புதிய அரசாங்கம் யுத்த வெற்றி விழாவை நடத்தாது என்பது வந்து அவர்களுடைய எதிர்பார்ப்பாக இருந்தது. சமூக வலைத்தளங்களையும் வந்து பலரும் வந்து இதே மாதிரியான கருத்துக்களை தெரிவித்திருந்தார்கள். அதாவது anurakumara Dissanayake அவர்கள் வந்து நிச்சயமாக இந்த முறை இந்த யுத்த வெற்றி விழாவில் வந்து பங்கேற்க மாட்டார் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருந்தது. இப்படி சொல்லப்பட்டிருந்தாலும் anurakumara Dissanayake அவர்களுடைய தலைமையில் வந்து இன்றைய தினம் யுத்த வெற்றி விழா வந்து நடத்தப்பட்டிருக்குது. இலங்கையில் ஒவ்வொரு வருடமுமே வந்து இந்த பட்ஜெட்டில் வந்து அதிகளவான பணம் பாதுகாப்பு துறைக்குத்தான் ஒதுக்கப்படுது. யுத்த காலத்திலையும் வந்து அளவுக்கு அதிகமான நிதி வந்து பாதுகாப்புக்காக ஒதுக்கப்பட்டது. யுத்தம் நிறைவடைந்ததன் பின்னரும் கூட பல ஆண்டுகளாக இந்த பாதுகாட்டில் இருக்கிற பல மில்லியன் ரூபாய்கள் வந்து பாதுகாப்பு அமைச்சுக்குத்தான் ஒதுக்கப்பட்டிருந்தது. இப்படி பாதுகாப்பு அமைச்சுக்கு வந்து நிறைந்தளவான நிதி வந்து ஒதுக்கப்பட்டதன் காரணமாக இந்த நாடு அதல பாதாளத்துக்கு செல்ல வேண்டிய ஒரு நிலை வந்து ஏற்பட்டது. இது தொடர்பில் anurakumara Dissanayake அவர்கள் வந்து ஒவ்வொரு தேர்தல் பிரச்சார மேடைகளையும் வந்து கருத்துக்களை தெரிவித்திருந்தார். பாதுகாப்புக்கு அதிகளவான நிதி ஒதுக்க தேவையில்லை, இந்த நாட்டில் யுத்தம் நிறைவடைந்து விட்டது, இனி இனங்களுக்கு இடையில ஒற்றுமை தேவை போன்ற கருத்துக்கள் வந்து அவரால் முன்வைக்கப்பட்டது. அந்த அடிப்படையில் ஜனாதிபதியாக அவர் பொறுப்பேற்றதன் பின்னர் இந்த பாதுகாப்பு அமைச்சுக்கு ஒதுக்கப்பட்ட நிதியின் அளவு வந்து கணிசமான அளவு வந்து குறைக்கப்பட்டிருந்தது. இருந்தாலும் எல்லா அமைச்சுக்களையும் விட அதிகளவான நிதி வந்து இந்த பாதுகாப்பு அமைச்சுக்கு தான் anura Kumara Dissanayake அவர்களாலும் வந்து ஒதுக்கப்பட்டிருந்தது. அவர் தேர்தல் பிரச்சார மேடைகளில் கூறியது போல அவரால் நடந்து கொள்ள முடியவில்லை என்பது தான் இது எடுத்து காட்டுகின்றது. அது மட்டும் இல்லாமல் பலரால் எதிர்பார்க்கப்பட்டது போல அவர் இந்த முறை இந்த போர் வெற்றி விழாவில் வந்து பங்கேற்க மாட்டார் அப்படின்னு சொல்லி அரசாங்கத்தில் இருக்கிற tamil எம்பிக்கள் பலர் வந்து சொல்லியிருந்தார்கள். ஆனால் அதையும் மீறி ஏதோ ஒரு அழுத்தத்தின் காரணமாக ஜனாதிபதி அவர்கள் இன்றைய தினம் இந்த நிகழ்வில் வந்து பங்கேற்றிருக்கிறார். இந்த நாட்டில் வந்து ஒரு பொருளாதார பிரச்சனை ஏற்பட்டதற்கு காரணமே இந்த நீண்டகால யுத்தம் தான். இந்த யுத்தத்தின் காரணமாக வந்து இந்த நாட்டின் செல்வங்கள் அனைத்துமே வந்து அழிக்கப்பட்டிருக்குது. இதன் காரணமாகத்தான் இந்த நாட்டில் ஒரு பாரிய பொருளாதார பின்னடைவு ஏற்பட்டு இந்த நாட்டு மக்கள் இந்த பொருளாதார நெருக்கடிக்கு முகம் கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்து ஏற்பட்டது. இந்த நாடு வந்து பொருளாதார ரீதியாக முன்னேற வேண்டுமாக இருந்தால் நிச்சயமாக இந்த இனங்களுக்கு இடையிலான பிரச்சனை என்பது வந்து முதலாவதாக தீர்க்கப்பட வேண்டிய ஒரு விடயமாக இருக்குது. இந்த இனங்களுக்கு இடையிலான பிரச்சனை தான் நாடு பொருளாதார ரீதியாக பின்னோக்கி போறதுக்கு காரணமாக இருந்தாலும் இந்த ஆட்சியாளர்கள் யாருமே இதனை புரிந்து கொண்டு இந்த இனங்களுக்கு இடையில ஒற்றுமையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் வந்து செயற்படுவதாக தெரியவில்லை. இந்த இனங்களுக்கு இடையில வந்து அவர்கள் இனவாதத்தை பேசி தங்களுடைய ஆட்சியை தொடர்ந்து தக்க வைக்கும் முகமாகத்தான் அவர்களுடைய செயற்பாடுகள் எல்லாமே வந்து அமைந்திருக்குது. கடந்த காலத்தில் இருந்த ஆட்சியாளர்கள் எல்லாருமே அப்படித்தான் செய்தார்கள். anura Kumara Dissanayake அவர்கள் மட்டும் கொஞ்சம் வித்தியாசமாக ஏதாவது செய்வார் அப்படின்னு சொல்லி மக்கள் எதிர்பார்த்த இந்த வேளையில அவருடைய செயற்பாடுகளும் வந்து அப்படித்தான் இருக்குது. இன்றைக்கு இந்த போர் வெற்றி விழாவில் அவர் கலந்து கொண்டது கூட சிங்கள மக்களுடைய வாக்குகளை வந்து தொடர்ச்சியாக பெற வேண்டும் என்பதற்காகத்தான். ஏன்னு சொன்னால் இந்த முறை இந்த போர் வெற்றி விழாவில் வந்து அவர் பங்கேற்காமல் விட்டால் நிச்சயமாக வடக்கில் tamil மக்களுக்கு எதிராகவும் இந்த anura Kumara Dissanayake அவர்களுடைய இந்த செயற்பாடு தொடர்பிலையும் வந்து பல்வேறு கருத்துக்கள் வந்து இந்த தோற்ற அரசியல்வாதிகளால் முன்வைக்கப்படும். இது எதிர்காலத்தில் anura Kumara Dissanayake அவர்களுடைய வாக்கு வங்கியை வந்து நிச்சயமாக பாதிக்கும். எனவே இது எல்லாவற்றையும் கருத்தில் கொண்டுதான் ஜனாதிபதி anura Kumara Dissanayake அவர்கள் இன்றைய தினம் இந்த யுத்த வெற்றி விழாவில் வந்து பங்கேற்றிருக்கிறார். நிச்சயமாக இனங்களுக்கிடையில் ஏற்படுகின்ற இந்த பிரச்சனைகளை வந்து களையாத வரைக்கும் இலங்கை நாடு பொருளாதார ரீதியாக முன்னேறாது. தேர்தல் பிரச்சார மேடைகளில் கூறியது போல anura Kumara Dissanayake அவர்களால் கூட நடந்து கொள்ள முடியாமல் இருக்கின்றது. ஜனாதிபதி anura Kumara Dissanayake அவர்கள் இந்த நாட்டினை பொருளாதார ரீதியாக முன்னேற்ற வேண்டுமாக இருந்தால் நிச்சயமாக இந்த தமிழர் மற்றும் சிங்களவர்களுக்கு இடையிலான பிரச்சனைகள் என்பது தீர்க்கப்பட வேண்டும். tamil மக்களினுடைய இந்த நாட்டில் இருக்கிற பிரச்சனைகள் அனைத்தும் தீர்க்கப்படாத வரைக்கும் இந்த நாடு வந்து பொருளாதார ரீதியாக முன்னேறுவதற்கு எந்த விதமான சாத்தியமும் இல்லை. மீண்டும் புதியதொரு விடயம் சம்பந்தமான காணொலியில் சந்திப்போம். நன்றி.